பிஸ்மில்லா அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா. அன்பின் Pirai TV நேயர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. Pirai TV வழங்கும் Manaabirul Islam நிகழ்ச்சியூடாக நாங்கள் மீண்டும் இணைந்திருக்கின்றோம். இஸ்லாமிய புனித ஸ்தலங்களில் நிகழ்த்தப்படுகின்ற ஹுத்பாக்களின் இன்றைய மொழிபெயர்ப்பு தொடர் இருநூற்றி நாற்பத்தி ஏழாவதாகும். அந்த அடிப்படையில் வழமை போன்று முதலாவதாக புனித மக்கா முக்கர்ரமாவுடைய ஹுத்பாவை நேயர்களுக்கு நாங்கள் மொழிபெயர்த்து வழங்குகின்றோம். மக்கா முக்கர்ரமாவுடைய ஹுத்பாவை ஹத்தீப் மாஹிர் அல் முஐகிலி ஹஃபிதஹுல்லாஹ் அவர்கள் நிகழ்த்தியிருந்தார். ஹுத்பாவின் தலைப்பு உண்மை மனிதனை பாதுகாக்கும், பொய் மனிதனை அழித்துவிடும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மீது ஸலவாத்து சொல்லி அல்லாஹ்வை மிக அதிகமாக புகழ்ந்தவர்களாக ஹத்தீப் அவர்கள் ஹுத்பாவை ஆரம்பித்தார்கள். வழமை போன்று தக்வாவை வலியுறுத்தி, முஸ்லீம்களே, இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தன்னுடைய சஹீஹுல் புகாரி என்ற கிரந்தத்தில் கஅப் இப்னு மாலிக் ரதியல்லாஹு அன்ஹு என்று சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழர் தபூக் யுத்தத்துக்கு செல்ல வேண்டிய கட்டத்தில் செல்லாமல் தாமதித்து எந்த ஒரு காரணமுமின்றி அந்த யுத்தத்துக்கு போகாமல் பிந்தியவர்களில் மிக முக்கியமானவர்கள் தான் கஅப் இப்னு மாலிக் ரதியல்லாஹு அன்ஹு. அவர்கள் சம்பந்தமான ஒரு ஹதீஸை ஹத்தீப் அவர்கள் ஹுத்பாவுடைய ஆரம்பத்தில் ஞாபகப்படுத்தினார்கள். அதாவது கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யுத்தத்துக்காக வேண்டி தயாராகி சென்று விட்டார்கள் என்ற செய்தி எனக்கு கிடைத்தது. அப்போது எனக்கு கவலை ஏற்பட்டது. நபி அவர்கள் திரும்பி வந்ததற்கு பின்னால் ஏதாவது பொய் காரணத்தை சொல்லி நபியிடத்தில் தப்பிவிடலாம் என்று நான் நினைத்தேன். பல பேர்கள் எனக்கு அவ்வாறு கூறினார்கள். என்றாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்ததற்கு பின்னால் நான் பொய் உரைத்து விட்டால் அது என்னை அழித்துவிடும், உண்மையை நான் உரைத்தால் அது எனது வெற்றிக்கு, எனது விடுதலைக்கு, எனது நான் நிருபராதி என்பதற்கு அது காரணமாக ஆகிவிடும் என்று கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு பொய் காரணங்களை சொல்லி வெளிரங்கத்தில் தப்பிக்கொள்ளாமல், பொய் சொன்னால் நான் அழிந்து விடுவேன், நான் மாட்டிக்கொள்வேன், அல்லாஹ்விடத்தில் பாவியாக மாறிவிடுவேன் என்ற காரணத்தினால் உண்மையை நபியிடத்திலே வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த யுத்தத்தை முடித்துவிட்டு வந்து திரும்பியதன் பின்பு உண்மையை உரைத்தார்கள். பொதுவாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி அந்த சஹாபி அவர்கள் சொல்கிறார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரயாணத்திலிருந்து வந்தால் முதலாவதாக பள்ளிவாசலுக்கு சென்று அங்கு இரண்டு ரக்காத் தொழுவார்கள். தொழுவதற்கு பின்னால் மக்களோடு உரையாடுவார்கள். அந்த அடிப்படையில் கஅப் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரயாணம் செய்துவிட்டு வந்ததற்கு பின்னால் நான் நபியிடத்தில் சென்று சலாம் சொன்னேன். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சற்று கோபத்தோடு எனது சலாத்துக்கு பதில் சொன்னார்கள். பிறகு சொன்னார்கள், என்னிடத்தில் வாருங்கள் என்று என்னிடத்தில் நபி அவர்கள் கூறினார்கள். நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பக்கத்தில் சென்று அமர்ந்தேன். அப்போது நபி அவர்கள் என்னிடத்தில் கேட்டார், ஏன் நீங்கள் தபூக் யுத்தத்தில் கலந்து கொள்ளவில்லை? நீங்கள் இவ்வாறு இவ்வாறு இதற்கு முன்னால் யுத்த யுத்தங்களுக்கெல்லாம் நீங்கள் கலந்து கொண்டிருக்கிறீர்கள், பல யுத்தத்துக்கான ஏற்பாடு செய்திருந்தீர்கள், தயாராக இருந்தீர்கள், ஆனால் நீங்கள் வரவில்லை.
அப்போது கஅப் ரலியல்லாஹு சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், நீங்கள் அல்லாத வேறு யார் யாராவது என்னிடத்தில் இந்த கேள்வியை கேட்டு நீங்கள் இருக்கக்கூடிய இடத்தில் நீங்கள் அல்லாத வேறு யாராவது இருந்தால் நான் ஏதாவது தந்திரத்தை கையாண்டு என்னுடைய பேச்சு பேச்சு திற பேச்சு திறமையின் மூலமாக நான் ஏதாவது பொய்யை சொல்லி நான் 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 என்னை நியாயப்படுத்தியிருப்பேன். ஆனால் நிச்சயமாக எனக்கு தெரியும், உங்களிடத்தில் பொய் சொன்னால் அல்லாஹு தாலா அந்த பொய்யை உங்களுக்கு கூறிவிடுவான், நான் பொய்யன் என்று உங்களுக்கு அல்லாஹ் அறிவித்து தந்து விடுவான். அதன் மூலமாக நீங்கள் என் என் மீது கோபம் கொள்ளக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டுவிடும். அல்லாஹ் உங்களை உங்களிடத்தில் என்னை ஒரு வெறுப்புக்குரியவனாக அல்லாஹ் ஆக்கி விடுவான். நான் பொய் சொன்னால், அதனால் நான் உங்களுக்கு முன்னால் உண்மையே சொல்கிறேன், அல்லாஹ்வுடைய மன்னிப்பு தான் எனக்கு வேண்டும், அல்லாஹ் என்னை மன்னிக்க வேண்டும் என்று சொல்லி அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ் மீது சத்தியமாக எந்த ஒரு காரணம் இல்லாமல் வேணும் என்று தான் நான் இந்த யுத்தத்தில் கலந்து கொள்ளவில்லை, எனக்கு எந்த ஒரு காரணமும் இல்லை. அதே போன்று அந்த யுத்தத்துக்கு வர சமூகம் அளிக்க வேண்டிய நேரத்தில் நான் மிகவும் சக்தி வாய்ந்தவனாகவோ அல்லது நான் மிகவும் வசதி உள்ளவனாகவும் இருக்கவில்லை என்றாலும் நான் வரவேண்டிய காரணம் இருந்தும் நான் வரவில்லை என்று கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு உண்மையை சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே தன்னுடைய குற்றத்தை ஏற்றுக்கொண்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நிச்சயமாக இந்த கஅப் உண்மை உரைத்திருக்கிறார், கஅபை நீங்கள் எழும்பி செல்லுங்கள், அல்லாஹு தஆலா உங்களுடைய விடயத்தில் ஒரு தீர்ப்பு வழங்குவான் என்று சொல்லி கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த உண்மையான அந்த காரணத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு பொய் சொல்லி தப்பித்துக் கொள்ளாமல் உண்மையை சொல்லி அந்த இடத்தை விட்டு விடைபெற்று வந்தார்கள். அதுக்கு பின்னால் அல்லாஹு தாலா கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அவர்களுடைய இரண்டு தோழர்கள், குர்ஆனில் குறிப்பிடப்பட்ட மூன்று எந்த ஒரு நியாயமான காரணமின்றி யுத்தத்தில் கலந்து கொள்ளாமல் இருந்த அந்த மூன்று பேர்கள் சம்பந்தமாக அல்லாஹு தாலா குர்ஆனுடைய ஆயத்தை இறக்கி அவர்களை அல்லாஹ் மன்னித்ததாக அல்லாஹ் குர்ஆனில் குறிப்பிட்டிருக்கார். அதுக்கு பின்னால் கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசல் இருக்கும்போது வந்தார்கள். வந்தபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சலாம் சொன்னார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முகம் சந்தோஷத்தின் காரணத்தினால் ஜொலித்துக் கொண்டிருந்தது. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கஅபே, நீங்கள் பிறந்த நாளிலிருந்து இவ்வாறான ஒரு சந்தோஷமான நாளை நீங்கள் கண்டிருக்க முடியாது. அப்போது நான் கேட்டேன், யா ரசூலல்லாஹ், எப்படி என்ன சந்தோஷம்? அது உங்களிடத்தில் இருந்து வரக்கூடிய சந்தோஷமா நற்செய்தியா, அல்ல அல்லாஹ்விடத்திலிருந்து வரக்கூடிய நற்செய்தியா? கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து நபி அவங்க சொன்னாங்க, இல்லை, அல்லாஹ்விடத்திலிருந்து வரக்கூடிய நற்செய்தி என்று சொல்லிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முகம் அந்த நேரத்திலே மிகவும் ஜொலித்துக் கொண்டிருந்தது. நான் என்னுடைய தப்பை, என்னுடைய தோழர்களுடைய தப்பை அல்லாஹ் மன்னித்து விட்டான் என்ற அந்த சந்தோஷ செய்தியை அல்லாஹ்விடத்திலிருந்து நபி அவர்கள் கேட்டபோது நபி அவருடைய முகம் ஜொலித்துக் கொண்டது. பொதுவாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தோஷம் அடைந்தால் நபியுடைய முகம் சந்திரனை போன்று ஜொலித்துக் கொண்டிருக்கும் என்று அந்த சஹாபி சொல்லிவிட்டு நபியிடத்தில் நான் பக்க பக்கத்தில் உட்கார்ந்தேன். அப்போதோ நபியை பார்த்து நான் சொன்னேன், யா ரசூலல்லாஹ், நான் உண்மை சொன்ன காரணத்தினால் அல்லாஹ் என்னை பாதுகாத்திருக்கிறான், என்னை மன்னித்திருக்கிறான். இதுக்கு பின்னால் உலகத்தில் வாழும் காலமெல்லாம் உண்மையை தவிர நான் வேறொன்றையும் பேச மாட்டேன், உண்மையைத்தான் பேசுவேன், அதுதான் என்னுடைய தௌபாவாக இருக்கிறது. இதுக்கு பின்னால் நான் எந்த சந்தர்ப்பத்திலும் பொய் பேச மாட்டேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு சத்தியம் விட்டு சொன்னார்கள்.
அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே இந்த விஷயத்தை நான் சொன்னதிலிருந்து எனக்கு தெரியாது, முஸ்லீம்களில் இவ்வாறான எனக்கு ஏற்பட்ட சோதனையை போன்ற சோதனைகள் ஏற்பட்டு உண்மை உரைத்தவர்கள் என்னை தவிர யாரும் இருக்க மாட்டார்கள் என்று நான் நினைக்கிறேன் என்று கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா சொன்னார்கள். அதே போன்று இன்று வரைக்கும் நான் பொய் சொல்லா பொய் சொல்லாத ஒருவனாக வாழ்ந்து வருகிறேன் என்று, உண்மையாக வாழ்ந்தேன் என்று கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு குறிப்பிடக்கூடிய விடயத்தை கத்தீப் ஞாபகப்படுத்தினார்கள். அதே போல் அல்லாஹ் தஆலா இதுக்கு பின்னாலும் அல்லாஹ் என்னை பொய்யை விட்டு பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் குர்ஆனில் சொல்லிவிட்டான், லகத் தாப அல்லாஹு அலன் நபி, அல்லாஹ் தஆலா நபி அவர்களையும் அந்த மூன்று சஹாபாக்களையும் அல்லாஹ் தஆலா மன்னித்து விட்டான் என்று. அதே போல் அல்லாஹ் தஆலா குர்ஆனில் ஈமான் கொண்டவர்கள் நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், உண்மையாளர்களோடு நீங்கள் சேர்ந்து வாழுங்கள். சூரா தௌபா பதினேழு நூற்றி பதினேழு நூற்றி பத்தொன்பதாவது வசனங்கள். இஸ்லாம் எனக்கு கிடைத்ததற்கு பின்னால் என்னுடைய வாழ்க்கையில் நான் அடைந்து கொண்ட முக்கியமான விடயங்களில் ஒன்றுதான் நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் உண்மை சொன்னது. அவர்களுக்கு முன்னால் நான் பொய் சொல்லியிருந்தால் அல்லாஹ் என்னை அழித்திருப்பான், நான் அழிந்து நாசமாக இருப்பேன். அது அல்லாஹ் தஆலா கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களையும் அவர்களோடு அந்த குற்றத்தில் சம்பந்தப்பட்ட மற்ற ஏனைய சஹாபாக்களையும் அல்லாஹ் தஆலா புரிந்து கொள்வானாக. இவர்கள் எல்லோரும் நிச்சயமாக சொர்க்கத்திலும் ஓடக்கூடிய நதிகளிலும் உண்மை என்ற இடத்திலும் அல்லாஹ்விடத்திலே இருப்பார்கள் என்ற அந்த வசனத்தை கமருடைய ஐம்பத்தி நாலாவது ஐம்பத்தி ஐந்தாவது வசனங்களை கத்தீபர் ஓதிவிட்டு, அல்லாஹ்வுடைய அடியார்களே, உண்மை என்பது ஒரு முஃமினுடைய அடையாளமாக எல்லா நிலைமையிலும் ஒரு முஃமின் உண்மை பேசக்கூடியவனாக இருக்க வேண்டும். எல்லா அவனுடைய செயல்பாடுகளிலும் அவன் உண்மையை பேசக்கூடிய உண்மை ஒரு முஃமினுடைய அடையாளமாக இருக்க வேண்டும். அவனுடைய இயல் இயற்கை தன்மைகளோடு உண்மை என்ற தன்மையும் இருக்க வேண்டும். உண்மை என்பது அவன் மனிதனுடைய இயற்கையாக மாற வேண்டும். அவனோடு சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு குணமாக இருக்க வேண்டும். அதே போன்று தெளிவில்லாமல் ஒரு விடயத்தை புரிந்து கொள்ளாமல் ஒரு முஃமின் எந்த விடயத்தையும் பேசக்கூடாது, எந்த ஒரு கருத்தையும் தெரிவிக்கக்கூடாது. பொய்யான எண்ணங்களை வைத்து எந்த விடயத்திலும் தீர்ப்பு வழங்கிவிடக்கூடாது. உண்மை என்ன என்பதை ஆராய்ஞ்சு தான் ஒரு முஃமின் பேச வேண்டும். உண்மைக்காக வேண்டி, உண்மை அடைந்து கொள்வதற்காக வேண்டி அவர் முயற்சிக்க வேண்டும். அப்போது ஒரு முஃமின் அல்லாஹ்விடத்தில் உண்மையானவராக கருதப்படுவார். அந்த சித்தீக் என்று சொல்லக்கூடிய மிகவும் உண்மை பேசக்கூடிய ஒரு அந்தஸ்தை பெறுவார். அது மிக உயர்ந்த ஒரு அந்தஸ்தாக நபி நபி பட்டத்துக்கும் ஷஹாதத் என்று வீர மரணத்துக்கும் இடையிலே உள்ள ஒரு அந்தஸ்து தான் சித்திகியா என்று சொல்லப்படக்கூடிய அந்த உண்மை உரைக்கக்கூடிய தன்மையாகும். அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய அந்தஸ்து. அல்லாஹ் குர்ஆனில் சொன்னால், யார் அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் கட்டுப்படுவார்களோ அவர்கள் நபிமார்களோடும் சித்திகீங்களோடும் வீரமரணம் அடையக்கூடிய சுஹதாக்களோடும் நல்லவர்களோடும் கியாமத்துடைய நாளில் இருப்பார்கள். அவர்கள் உடைய அந்த தோழமை மிக சிறந்த தோழமையாகும். சூரா அன்-நிசா அறுபத்தொன்பதாவது வசனம். அதே போல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மனிதர்களே, நீங்கள் உண்மையே பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். உண்மை என்பது நலவின் பக்கம் உங்களை ஏற்றிச் செல்லும், பொய் என்பது அழிவின் பால் உங்களை ஏற்றிச் செல்லும். நலவென்பது சொர்க்கத்தின் பால் ஒரு மனிதன் ஏற்றிச் செல்லும், பொய் என்பது உங்களை அழிவின் பால் இட்டுச் செல்லும். பொய் ஒரு மனிதன் நரகத்தின் பால் இட்டுச் செல்லும். ஒரு மனிதன் பொய் உரைக்கும் உண்மை உரைக்கும் போது அல்லாஹ்விடத்திலே அவன் சித்தீக் என்று சொல்லப்படக்கூடிய பட்டத்தை, நபிமார்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த பட்டத்தை அவன் பெற்றுக் கொள்கிறான்.
அதே போன்று யார் அல்லாஹ்வோடு உண்மையாக நடந்து கொள்வார்களோ அல்லாஹ் அவர்களை உண்மையானவர்களாக வாழ வைப்பான். அதே போன்று யார் அல்லாஹ்வுடைய அடியார்களோடு உண்மையாக நடந்து கொள்வார்களோ அல்லாஹ் அவர்களை கண்ணியப்படுத்துவான். அதே போன்று யார் உண்மையாளர்களுடைய பாதையிலே பயணிப்பார்களோ அல்லாஹ் மௌத்தாகும் வரைக்கும் அவர்களை மார்க்கத்தில் உறுதியாக வாழ வைப்பான். குர்ஆனில் அல்லாஹ் சொல்கிறான், முஃமின்களில் சில பேர்கள் அல்லாஹ்வோடு செய்த ஒப்பந்தத்தை உண்மைப்படுத்தினார்கள். அவர்களில் சிலர் தன்னுடைய உயிரை வீரமரணத்தில் உயிரை கொடுத்து வீரமரணம் அடைந்தார்கள். இன்னும் சிலர்கள் வீர வீரமரணம் அடைவதற்காக வேண்டி ஷஹாதத்தை அடைந்து கொள்வதற்காக வேண்டி காத்து கொண்டிருக்கிறார்கள். சூரா அல் அஹ்ஸாபுடைய இருபத்தி மூணாம் வசனத்தை ஓதி குத்பாவுடைய முதல் பகுதியை விட்டும் ஹத்தீப் மாஹிர் அவர்கள் விடைபெற்று சென்று குத்பாவுடைய இரண்டாவது பகுதியில் அல்லாஹ்வை புகழ்ந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஸலவாத்து சலாம் சொல்லி அல்லாஹ் தக்வாவை வலியுறுத்தியதன் பின்பு அல்லாஹ்வுடைய அடியார்களே, உண்மை என்பது ஒரு நல்ல பண்பாகும். அல்லாஹு தஆலா குர்ஆனில் உண்மையாளர்களே அல்லாஹ் பெருமையாக பேசியிருக்கிறான். அல்லாஹ்வை விட உண்மை உரைக்கக்கூடியவர்கள் யார் இருக்கிறார்கள்? அல்லாஹ்வை விட உண்மை பேசக்கூடியவர்கள் யார் இருக்கிறார்? சூரா அன்னிசா எண்பத்தி ஏழாவது வசனம், சூரா அன்னிசா நூற்றி பன்னெண்டு நூற்றி இருபத்தி ரெண்டாவது வசனம். அதே போன்று ரசூல்மார்களிடத்தில் காணப்பட்ட மிக முக்கியமான பண்பு தான் அவர்கள் உண்மை பேசக்கூடியவர்களாக இருக்கிறார். அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், நபியை நீங்கள் இப்ராஹீமை ஞாபகம் செய்யுங்கள், அவர் உண்மை உரைக்கக்கூடிய நபியாக இருந்தார். சூரா மரியம் நாற்பத்தோராவது வசனம். நபியை நீங்கள் இஸ்மாயிலை ஞாபகம் செய்யுங்கள், அவர் உண்மை பேச்சில் உண்மையானவராகவும் ரசூலாகவும் நபியாகவும் வாழ்ந்திருக்கிறார். சூரா மரியம் ஐம்பத்தி நாலாவது வசனம். ஏன்னா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் உண்மையானவராக நேர்மையானவராக வாழ்ந்திருக்கிறார்கள். நபி பட்டம் கிடைப்பதற்கு முன்னால் இருந்த காலத்திலிருந்து உண்மையை கொண்டு வந்தார்கள், உண்மை பக்க மக்களை அழைத்தார்கள், உண்மையை மக்களுக்கு சொன்னார்கள், உண்மையை கொண்டு ஏவினார்கள். அதே போன்று மக்களுக்கு வாக்கறுதி வாக்குறுதி அளித்தால் அளிப்பவர்களில் நபியாகவும் மிகவும் உண்மை பேசக்கூடியவர்களாக, ஒப்பந்தம் செய்தால் அதில் உண்மையாக நடந்து கொள்ளக்கூடியவர்களாக இருந்தார்கள். அல்லாஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ரங்கம் வெளிரங்கம் இரண்டையும் உண்மையாக ஆக்கி வைத்திருக்கிறான். உண்மை பக்கம் அழைப்பது அழைக்குமாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் பணித்திருக்கிறான். அல்லாஹ் குர்ஆனில் சொல்றான், சூரா அல் இஸ்ரா எண்பதாவது வசனம், நபி நீங்கள் சொல்லுங்கள், உண்மையான இடத்தில் என்னை நுழைய வைப்பாயாக, உண்மையான இடத்தில் என்னை வெளியாக்குவாயாக, யா அல்லாஹ் உன்னிடத்திலே எனக்காக ஒரு உதவியை உதவியாளரை ஏற்படுத்தி தருவாயாக என்ற அந்த துவா குர்ஆனில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சம்பந்தமாக. எங்களுடைய மார்க்கம் உண்மையான மார்க்கமாக இருக்கிறது. இந்த மார்க்கத்தை பின்பற்றக்கூடியவங்களும் உண்மையானவர்கள். அல்லாஹ் சொல்கிறான், யார் இந்த உண்மையான மார்க்கத்தை கொண்டு வந்திருக்கிறார், இதை யார் உண்மைப்படுத்துவார் அவர்கள் தான் தக்வாதாரிகள். சூரா அஸ்-சுமர் முப்பத்தி மூணாவது வசனம். ஈமான்தாரிகளே, உண்மை என்பது என்னுடைய எண்ணத்திலும் என்னுடைய பேச்சிலும் உண்மை இருக்க வேண்டும். உண்மை அது நிம்மதியை தரும், சோதனைகள் இல்லாமலாக்கும். இந்த துவாக்கள் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு காரணமாக அமையும். உண்மையாளர் பாதுகாக்கப்படுவார், பொய் சொல்லக்கூடியவர் இழிவுபடுத்தப்படுவார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொய்யை பழித்திருக்கிறார்கள். அது சின்ன விஷயங்களாக இருந்தாலும் சரி, சாதாரண விஷயங்களாக இருந்தால் பொய் பேசக்கூடாது. சின்ன பிள்ளைகளுக்கு கூட நாங்கள் பொய் சொல்லக்கூடாது. சின்ன பிள்ளைகள் பொய் பேசுகின்ற போது அவர்களை நாங்கள் தடுக்க வேண்டும். ஏன் பொய் பொய் பேசக்கூடிய பிள்ளைகள் பொய்யிலே வளர்ந்து விடுவார்கள். உண்மை அவர்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டும், அவர்களுக்கு உண்மை பேச வேண்டும், பொய்யை தவிர்த்து கொள்ள வேண்டும். அப்துல்லா இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சின்ன குழந்தையாக இருக்கின்ற போது, விளையாடி கொண்டிருக்கின்ற போது அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய உம்மா என்னை ஒரு தடவை அழைத்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் நபி அவங்க இருக்கும்போது என் உம்மா என்னை அழைச்சாங்க.
அப்போது மகனே, தாய் அவர்கள் என்னை அழைத்தார்கள், மகனே நீ என்னிடத்தில் வா, உனக்கு நான் ஒரு அன்பளிப்பை தருவேன் என்று என்னுடைய தாய் என்னை அழைத்தார்கள். அப்போது என்னுடைய தாயை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, நீங்கள் உங்களோட மகனுக்கு என்ன கொடுக்க போறீங்க? அன்பளிப்பு தாரன், ஒரு பரிசு தாரன், கிஃப்ட் தாரன், வா என்று மகனை கூப்பிடுறீங்க, என்ன கொடுக்க போறீங்க? அந்த பெண் சொன்னா, தாய் என்னுடைய தாய் சொன்னாங்க, நான் பேரிச்சம்பழத்தை கொடுக்க போறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நீங்கள் அந்த பிள்ளைக்கு வா தாரேன் என்று சொன்னீங்களே, சொல்லக்கூடிய நேரத்தில் அந்த பீச் பேரிச்சம்பழத்தை நீங்கள் கொடுக்கலண்டா அல்லாஹ்விடத்திலே நீங்கள் பொய் சொன்ன ஒரு தாயாக கருதப்படுவீங்க. அப்போ பிள்ளைகளுக்கு முன்னால் கூட நாங்கள் வாக்குறுதிகள் அளிக்கின்ற போது பொய்யை சொல்லக்கூடாது என்பது இந்த ஹதீஸ் எங்களுக்கு எடுத்து காட்டுகிறது. அபூ தாவூத் என்ற கிரந்தத்திலே இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த பொய்யை நீங்கள் சாதாரணமாக கருத வேண்டாம். பொய் என்பது அது அந்த அந்த கதவு திறக்கப்பட்டால் அதை மூடுவது சிரமமாகும். பொய் சொல்லி பழவினால் எல்லா விடயத்திலும் பொய் சொல்லக்கூடிய ஒரு பொய்யனாக ஒரு மனிதன் மாறிவிடுவான். முஸ்லீம் என்ற கிரந்தத்தில் பதிவு செய்யப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மனிதர்களை பொய்யை நான் விட்டு உங்களை எச்சரிக்கிறேன். பொய் என்பது ஒரு மனிதனை கெட்ட விடயத்தின் பால், பாவத்தின் பால் இட்டுச் செல்லும், பாவ நரகத்தின் பால் இட்டுச் செல்லும். ஒரு மனிதன் பொய் சொல்லிக் கொண்டே இருப்பார் எது வரைக்கும் என்றால் அல்லாஹ்விடத்தில் அவர் மிகப்பெரிய பொய்காரன் என்று பிரபல்யமாகும் வரைக்கும், கருதப்படும் வரைக்கும் பொய்யனாக ஆகிக்கொண்டே இருப்பார், பொய் சொல்லிக்கொண்டே இருப்பார். பொய்க்கு பழகியவர் எப்போதும் பொய் சொல்லக்கூடியவராக மாறுவார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த பரிகாசத்துக்கு கூட, ஆறுதல் சொல்றதுக்கு கூட பொய் சொல்லக்கூடாது என்று தடுத்திருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தன்மைகளை பற்றி சஹாபாக்கள் சொல்கிற போது நபி அவங்க பரிகாசம் செய்வாங்க, ஆனால் பொய் சொல்ல மாட்டாங்க. முஸ்னத் அஹ்மதில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபி அவங்க சொன்னாங்க, ஒரு மனிதன் பொய் சொல்கிறார் மற்றவர்களை சிரிக்க வைப்பதற்காக வேண்டி, அந்த மனிதனுக்கு அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டும். மற்றவர்களை சிரிக்க வைப்பதற்காக ஜோக்குக்கு பொய் சொல்றாரு, அல்லாஹ்வுடைய சாபம் அவர்களுக்கு உண்டாகட்டும், அவருக்கு உண்டாகட்டும், அவருக்கு உண்டாகட்டும். நபி அவங்க மூன்று தடவைகள் சாபம் விட்டான், மூன்று தடவைகள். அல்லாஹ்வுடைய அடியார்களே, பொய் அது மிக பயங்கரமானது, அதனுடைய விளைவு பயங்கரமானதாக இருக்கும். குறிப்பாக இன்று எங்களுடைய சமூக வலைத்தளங்கள், அதே போன்று மக்களுக்கு மத்தியில் நாங்கள் செய்திகளை ஒருவருக்கொருவர் பரிமாறிக்கொள்கின்ற போது குறிப்பாக வதந்திகளை நாங்கள் பரப்புகின்றோம். இவைகள் அனைத்தும் பொய்யோடு சம்பந்தப்பட்ட விடயங்களாக இருக்கிறது. ஒரு புத்திசாலி எப்போதும் மிக கவனமாக அவர் செயல்பட வேண்டும். தனக்கும் ஆபத்தை ஏற்படுத்தக்கூடாது, சமூகத்துக்கும் தேசத்துக்கும் ஆபத்தை ஏற்படுத்தக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு செய்தியை தீர விசாரிக்காமல் அதை பரப்பக்கூடாது என்று சொல்லியிருக்கின்ற போது பொய் சொல்வது மிக பயங்கரமான ஒன்றாகும். நபி அவங்க சொன்னாங்க, ஒரு மனிதன் பொய்யன் என்பதற்கு போதுமானதுதான் கேட்பதையெல்லாம், அவர் கேள்விப்படுவதையெல்லாம் மற்றவர்களுக்கு சொல்வது, உண்மையை விசாரிக்காமல் சொல்வது ஒரு மனிதன் பொய்யன் என்பதற்கு போதுமானது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அப்படி என்றால் இந்த வதந்திகளை, இட்டுக்கட்டுகளை, அவதூறுகளை பரப்பக்கூடியவர்களுடைய நிலைமை எப்படி இருக்கும்? கடுமையான எச்சரிக்கைகளுக்கு அவர்கள் உள்வாங்கப்படுவார்கள். புகாரியுடைய ஹதீஸ் வந்து நபி அவங்க ஒரு கனவு கண்டாங்க. அந்த கனவில் ஒரு மனிதனுக்கு அவருடைய வாயில் அப்படியே குத்தப்பட்டு, அவருடைய பிடரி பிடரி குத்தப்பட்டு, கண்கள் குத்தப்பட்டு வேதனை செய்யப்படுகிறார் நரகத்திலே. அவர் யார் என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவர் காலையிலிருந்து வீட் காலையில் வீட்டிலிருந்து வெளியேறுவார். வெளியேறி மக்களுக்கு மத்தியில் பொய் சொல்லிக் கொண்டே இருப்பார். அவருடைய பொய் மக்களுக்கு மத்தியில் பரவ ஆரம்பிக்கும். அதனால் நாளை மறுமையில் அவருடைய வாயிலும் அவருடைய கழுத்திலும் அவருடைய கண்ணிலும் கம்பிகளினால் குத்தப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. எனவே பொய் என்பது, அதே போல மிக குறிப்பாக அல்லாஹ்வுடைய விடயத்தில் பொய் சொல்வது, மார்க்க விடயத்தில் பொய் சொல்வது மிக பயங்கரமானது. அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், நபியை நீங்கள் கியாமத்துடைய நாளையில் காண்பீர்கள், அல்லாஹ்வுடைய விடயத்தில் பொய் சொன்னவர்களுடைய முகம் கடு கடுகடுத்ததாக, அந்த முகம் கருப்பாக பயங்கரமாக இருக்கும். ஜஹன்னம் என்ற நரகமே அவர்கள் ஒதுங்குமிடமாக, பெருமை அடிக்கக்கூடிய ஒதுங்கும் ஒதுங்குமிடமாக இருக்கிற சூரா அஸ்ஸுமர் அறுபதாவது வசனம். புகாரிலே வந்திருக்கிற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் என்னுடைய விடயத்திலே, ஹதீஸ் சம்பந்தப்பட்ட விடயத்திலே, இது ஹதீஸா இல்லையா என்று தீர விசாரிக்காமல் புரிந்து கொள்ளாமல் நினைத்ததையெல்லாம் நான் சொன்னதாக சொல்வாரோ, நான் செய்ததாக சொல்வாரோ, அவர் உலகத்தில் வாழும் போதே நரகத்துக்கான முற்பதிவை செய்து கொள்ளட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் எச்சரித்தார்கள். எனவே அல்லாஹ்வுடைய அடியார்களே, எப்போதும் நீங்கள் உண்மையை உங்களுடைய அடையாளமாக ஆக்கிக் கொள்ளுங்கள். ரகசியம் பரகசியம் எல்லா சந்தர்ப்பத்திலும் உண்மை உரைக்கக்கூடியவர்களாக இருங்கள். அல்லாஹ் தஆலா உங்களுடைய உள்ளத்தில் தக்வாவை ஏற்படுத்துவான். உங்களுடைய நல்ல உங்களுடைய நல்ல விடயங்களை செய்வதற்கான சந்தர்ப்பங்களை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவான். எப்போதுமே உண்மையோடு இஹ்லாஸ் என்ற மன தூய்மை சேர்ந்திருக்கும். கியாமத்துடைய நாளை உண்மையாளர்களுக்கு மாத்திரமே வெற்றி கிடைக்கும். குர்ஆனுடைய வசனம் அல் மாயிதா நூற்றி பத்தொன்பதாவது வசனம், அல்லாஹ் சொல்கிறான், இந்த நாளில் உண்மையாளர்களுடைய உண்மை அவர்களுக்கு பிரயோசனம் கொடுக்கும். அவர்களுக்கு சொர்க்கம் இருக்கிறது, அந்த சொர்க்கத்துக்கு ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும், அந்த சொர்க்கத்தில் அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள். அல்லாஹ் அவர்களை புரிந்து கொள்வானாக. அல்லா அல்லாஹ்வும் அவர்களை புரிந்து கொள்வான், அவர்களும் அல்லாஹ் புரிந்து கொண்டார்கள். அந்த சொர்க்கத்தில் வாழ்வதுதான் அவர்களுக்கான வெற்றி என்ற வசனத்தை ஓதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லுங்கள் என்ற ஹதீஸை வலியுறுத்தி நீண்டதொரு துவாவை செய்து ஹத்தீப் மாஹிர் அவர்கள் முழுமையாக புனித மக்கா முக்கர்ரமாவுடைய ஹுத்பாவை விட்டு விடைபெற்று சென்றார். அடுத்ததாக நேர்களுக்கு புனித மதீனா முனவ்வராவுடைய ஹுத்பாவை நாங்கள் மொழிபெயர்க்க இருக்கின்றோம்.